இங்கே இந்த 31வது வசனம் நம்முடைய சபைக்கு தேவன் கொடுத்த முதல் வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. இதில் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் எனக்கு பரிசுத்த மனுஷராய் இருக்க கடவீர்கள் என்று சொல்லி இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்தம் என்கின்ற காரியத்தை குறித்து நாம் பார்த்து கர்த்தருடைய பந்திக்கு கிட்டி சேர்வோமாக. லேவியராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனம். 19:2 எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
நீ இஸ்ரவேல் புத்திரரின்
நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும்
சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான்
கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர்.
பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய்.
நல்லா கவனிச்சுக்கிடுங்க. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? பரிசுத்தராய் இருக்க கடவீர்கள். அவர் எப்படியாப்பட்டவராய் இருக்கிறாரா? உங்கள் தேவனும் உங்கள் கர்த்தரும் ஆகிய நான், உங்களை உண்டாக்கிறவரும் உங்களை உருவாக்கிறவரும் ஆகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறேன். இப்ப என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தராய் இருக்கணும். ஒரு தகப்பன் இருக்கிறாங்க, அவன் செய்கிற வேலை மருத்துவராய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். தன் பிள்ளையை எப்படி இருக்கணும்னு நினைப்பான்? மருத்துவராய் ஆக வேண்டும் என்று நினைப்பான். அல்லது ஒரு காவல் அதிகாரியாய் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். தன் பிள்ளை என்னவாக வேண்டும் என்று விரும்புவான்? காவல் அதிகாரியாய் மாற வேண்டும். அதுவும் தனக்கு மேல் இருக்கின்ற காவல் அதிகாரியாய் மாற வேண்டும் என்று நினைப்பான். அப்போ இந்த உலக மனிதர்கள் தாங்கள் எவ்விதமாய் இருக்கிறோமோ அதை காட்டிலும் தன் பிள்ளை உயர்ந்தவனாய் இருக்க வேண்டும். அதே தான் தேவன் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், நீங்கள் எப்படி இருக்கணும்? பரிசுத்தராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை போல இருக்க விரும்புவது கிடையாது. மாறாக அவருடைய உலக தந்தையோ தாயோ எப்படி இருக்கிறார்களோ அவ்விதமாக இருக்கவே விரும்புவார்கள். உதாரணத்துக்கு தன் தகப்பன் விழுந்து போகிற ஜீவியத்தை உடையவனாய் இருந்தால், என் தகப்பனே இப்படி சொல்லிவிட்டார், நான் என்ன பண்ணுவேன், கடவுளுடைய வீட்டுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது என்று விழுந்து போவான். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, நீங்கள் யாருடையவர்கள்? கர்த்தருடையவர்கள், அவருடைய எலும்புக்குரியவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவார். அப்போ நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறதுனாலே கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் என்ன எப்படி இருக்கணும்? பரிசுத்தராய் இருக்க வேண்டும். வாசிங்க, எசேக்கியேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். எசேக்கியேல் 4:14.
அப்பொழுது நான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ இதோ என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை,
அப்பொழுது நான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை,
தானாய் செத்ததையாவது பீறுண்டதையாவது நான் எதையாவது பீறுண்டதையாவது நான் என் சிறு வயது முதல் இதுவரைக்கும் சாப்பிட்டதில்லை.
பீருண்டதாவது நல்லா கவனிச்சுக்கிடுங்க. எசேக்கியேல் எப்படி சொல்றாரு பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை. முதல்ல அவர் சொல்றது என்னங்க? ஆத்துமா தீட்டுப்படவில்லை. நல்லா கவனிச்சுக்க வேண்டுங்க. ஒரு விசுவாசி முதல்ல காத்துக்கொள்ள வேண்டியது எதை? ஆத்துமாவை. இன்றைக்கு அநேகருடைய ஆத்துமாவை விழச் செய்யத்தக்கதான மனிதர்கள் தான் அவர்களை சுற்றி இருப்பாங்க. உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் முதல்ல எதை தடுமாற வைப்பாங்க தெரியுங்களா? உன்னுடைய ஆத்துமாவை. உன்னுடைய ஆத்துமாவை சபைக்கு விரோதமாகவும் அல்லது உன்னுடைய பரிசுத்த ஜீவியத்துக்கு விரோதமாகவும் என்ன செய்வாங்க? திருப்பி விடுவார்கள். எசேக்கியேல் சொல்றாரு, நான் என் ஆத்துமாவை தீட்டுப்பட விடவில்லை என்று சொல்கிறார். நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், முதல்ல நாம காத்துக்கொள்ள வேண்டியது எது தெரியுங்களா? ஆத்துமாவை. இன்றைக்கு கிறிஸ்துவர்களை சீரழிக்கத்தக்கதான காரியங்கள், அவருடைய ஆத்துமாக்களை விழத்தக்கதான காரியங்கள் அநேகம் அவர்களை சுற்றிலுமே இருக்கும். அதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ உங்களை சுற்றி இருக்கிறவர்களை போல நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படி சொன்னார். அது என்ன பண்ண தெரியுங்களா? உங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து போட்டுரும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவர்களா? எல்லோரும் பரிசுத்தவான்களா? சிந்திச்சு பாருங்க. இப்ப நீங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க வீட்டை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பரிசுத்தவான்களா? எல்லாரும் கிறிஸ்துவங்களா? எல்லாரும் நீதிமான்களா? எல்லாரும் ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்களா? சிந்திச்சு பாருங்களேன். ஆமாவா? இல்ல. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவர்களை போல நீ செஞ்ச அப்படின்னா முதல்ல என்ன ஆயிடும்? உன்னுடைய ஆத்துமா கெட்டு போயிடும். எசேக்கியேல் சொல்றாரு, அவர்களை போல நான் செய்யாததினாலே என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை. அவர்களை போல செஞ்சா தீட்டுப்பட்டுடும். அவர்களை போல செய்யலை அப்படின்னா உன்னுடைய ஆத்துமா எப்படி இருக்கும்? பரிசுத்தமா இருக்கும். இப்ப என்ன சொல்றாரு அடுத்ததா பாருங்க, அவர் என்ன செய்யலையா? தானாய் செத்ததையும் பீருண்டதையும் நான் என்ன பண்ணல, சிறு வயது முதற்கொண்டு நான் செய்யவில்லை, அதை உண்ணவில்லை.
நான் சாப்பிட்டதே கிடையாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தானா செத்ததையும் பீருண்டதையும் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இப்ப நான் வாசித்த யாத்திராகம புஸ்தகத்திலே அதை சொல்லுகிறார். ஸோ அதை இவர் என்ன செய்யறாரு தெரியுங்களா? சின்ன வயசுல இருந்து கடைபிடித்து வருகிற ஒரு மனிதன் என்ன சொல்றாரு? நான் சிறு வயது முதற்கொண்டு இந்த நியாயப்பிரமாணத்தை நான் காத்து வருகிறேன். ஆண்டவரே, என்னை அநேகர் வந்து இதெல்லாம் தப்பு இல்லை, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, நீ மட்டுமா செய்யற, எல்லாரும் தான் செய்யறாங்க, நீ மட்டும் ஏன் அதை செய்யணுமா என்ன அப்படின்று என்னை வழி தப்பு வைக்கும்படியாக அநேகர் சொன்னாலும் நான் என்ன பண்ணல, என் ஆத்துமாவை தீட்டுப்படுத்திக்கல. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஜனங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லாரும் தன் கூட இருக்கிறவர்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இதை செய்யாத, ஊர்ல இல்லாதே நீ செய்யற, இன்னமும் பெருசா அப்படியேமா. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அது என்ன செய்யும் தெரியுங்களா? உன் ஆத்துமாவை வஞ்சகமாய் தீட்டுப்படுத்துவார்கள். நீ முதல்ல எது செய்யணும் தெரியுங்களா? உன் ஆத்துமாவை தீட்டுக்கு ஒப்புக்கொடாது இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆத்துமா ரட்சிக்கும்படியாக ஒரு பரிசுத்தமுள்ள ஆத்துமா என்ன பண்ணப்பட்டது? சிலுவையிலே அறையப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்க. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அவருடைய ஆத்துமா இப்படியாக வியாகுலப்பட்டது உன்னுடைய ஆத்துமா ரட்சிப்புக்காக. ஆனால் அதை நாம் என்ன செய்து விடுகிறோம் தெரியுங்களா? தன்னை சுற்றிலும் இருக்கிறவருடைய வார்த்தைகளினாலே தீட்டுப்படுத்தி விடுகிறோம். இன்றைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய காரியமே அதுதான். தன்னை சுற்றி இருக்கிறவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு விழுந்து போய் விடுவார்கள். சில பேர் தங்களை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியே விழுந்து போய் விடுவார்கள். சரி, பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? என்னங்க செய்யலாம்? பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? பரிசுத்தமா இருக்கணும், என்ன பண்ணலாம்? என்னெல்லாம் கவனிச்சுக்கிடுங்க. பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப இங்க வந்து உக்காந்து இருக்கிறீங்க. இங்க உட்கார்ந்ததுல இருந்து நீங்க மூச்சு விடுறீங்க இல்லையா? மூச்சு விடுறீங்க. ஆனா எதன் மேல கவனம் செலுத்துறீங்க? தேவ வார்த்தையின் மீது கவனம் செலுத்துறதுனால நீங்க மூச்சு விடுறது உங்களுக்கு சுலபமா இருந்தது இது வரைக்கும். இப்போ மூச்சு விடுறதுல கவனம் செலுத்துங்களேன். மூச்சு விடுறதுக்கு கவனம் செலுத்துங்க. விடுங்க மூச்சு. நான் மூச்சு விடுறேன், நான் மூச்சு விடுறதை இழுத்து மூச்சு விடுறதுக்கு கவனம் செலுத்துங்களேன். என் வார்த்தையின் மீது கவனம் செலுத்தாம மூச்சு விட கவனம் செலுத்துங்க. செலுத்துங்க நல்லா. உங்களால் எவ்வளோ இழுத்து மூச்சு விட முடியுமோ இழுத்து கவனம் செலுத்துங்க.
மூச்சு விடுறது மேலே இருக்குது கவனம்.
மூச்சு ஃப்ரீயா விட முடியுதா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இவ்வளவு நேரம் சுலபமா மூச்சு விட்டுக்கிட்டு இருந்த நீங்க எப்ப மூச்சு விடுறது மேல கவனம் செலுத்துறீங்களோ அப்போ உங்களால என்ன பண்ண முடியல? இதுதான் கிறிஸ்துவ ஜீவியம். நல்லா விளங்குங்க. நீங்க எதை விட்டு விட்டு நீங்க எதன் மீதோ கவனம் செலுத்துறதுனால அது என்ன ஆயிடுதுன்னா கடினமாயிடும். நீங்க சராசரியா தினமும் வேதம் வாசிக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பரிசுத்தமாகப்பட்டது மூச்சு மாதிரி உள்ள போறது வர்றது உனக்கு தெரியவே தெரியாது. அது உன்னை பரிசுத்தமா வச்சுக்கும். ஆனா வேத வாசிக்கிறதை ஜெபம் பண்றதை நிறுத்திட்டு பரிசுத்தம் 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 நீ அது மேலேயே கவனம் செலுத்துறீங்கன்னா பரிசுத்தமா இருக்கிறது உன்னால முடியாது. கடினமானது அது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பரிசுத்தமா இருக்கவே முடியலங்க, நான் எப்படியா இருந்தாலும் பாவம் செஞ்சிடறேன்னு. நீ எங்க தெரியுமா தப்பு செய்யற? நீ பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று ரொம்ப கவனம் செலுத்துற பரிசுத்தத்தின் மீது. புரியுதா? நீங்க நல்லா கவனிச்சுங்க. ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஆரோக்கியமா இருக்கணும், என்ன பண்ணலாம்? நல்லா சாப்பிடணும், அப்புறம் நல்லா தூங்கணும் இல்லையா? ஆனா இதெல்லாம் செலுத்தாம ஆரோக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது உன்னால, இல்லையா? ட்ரெஸ் ஐயோ அழுக்காயிட போகுது, ஐயோ புகை, இப்படி நீ இருந்துகிட்டே இருந்தா உனக்கு கடினமா இருக்கும் இல்லையா? அதுக்கு பதிலா நீ நல்லா சாப்பிட்டு உன் உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் என்ன ஆயிடும்? சரியாயிடும். நீ கவனம் செலுத்த வேண்டியது எதில் என்பது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீ உன்னை பரிசுத்தமா வச்சுக்கணும்னா நீ கவனம் செலுத்த வேண்டியது எதுல? பரிசுத்தத்திலையா? இல்ல, வேத வாசிப்புலையும் நீண்ட ஜபத்திலையும் நீ கவனம் செலுத்தினா பரிசுத்தம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்? வந்துடும். உன் ஆத்மா என்ன ஆயிடும்? ஆட்டோமேட்டிக்கா பரிசுத்தமா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறது இல்லை தெரியுமா? வேதம் வாசிக்கிறது இல்லை, ஜெபம் பண்றது இல்லை. ஆனா நான் என்ன பண்ணா பரிசுத்தமா இருக்கணும். என்னால பரிசுத்தமாவே இருக்க முடியல, நான் பாவம் செஞ்சிடறேன் இல்லையா? நான் பாவம் செஞ்சிடறேன், நான் கெட்டது பண்ணிடுறேன், நான் அசிங்கமா பேசிடுறேன். காரணம் என்ன தெரியுமா? நீ பரிசுத்தத்தின் மீது கவனம் செலுத்துற. அப்போ பரிசுத்தமானது இவ்வளவு நேரம் நீ வேதம் வாசிச்சு ஜெபம் பண்ணும் பொழுது அந்த பரிசுத்தமானது ஆட்டோமேட்டிக்காக லேசாக போய்கிட்டு ஃப்ரீயாக இருந்தது. எப்போ நீ வேதம் வாசிக்கிறதையோ கர்த்தருடைய வார்த்தையோ நிறுத்தி விட்டு வெறும் பரிசுத்தத்தின் மீது கவனம் செலுத்தினியோ அது உள்ளே போகிறது உனக்கு கடினமாக இருக்குது. இது ரகசியம், இது ரகசியம். அப்போ பரிசுத்தமானது ஆட்டோமேட்டிக்காக போகிறது. அது போகிறதும் வரதும் உனக்கு தெரியவே கூடாது. உன்னை அறியாமலே நீ பரிசுத்தமாவ. அப்போ உன்னை அறியாம நீ பரிசுத்தம் ஆகணும்னா என்ன பண்ண? நீ வேதம் வாசிச்சு ஜெபம் பண்ணு. இன்னைக்கு அநேகர் வந்து பரிசுத்தத்திலே தவறி போவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஃபோக்கஸ் வேற ஒரு இடத்துல இருக்குது.
என்ன பண்றான் தெரியுங்களா? பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்றான்? சர்ச்சுக்கு போகணும், அப்புறம் சர்ச்சுக்கு போகணும், அப்புறம் என்ன பண்ணான்? நல்லா கவனிச்சுங்க, சர்ச்சுக்கு போகணும், பரிசுத்தமா இருக்கணும்னா கெட்ட வகையில பார்க்கக்கூடாது, அப்புறம் என்ன பண்ணான்? கெட்ட வகையில பேசக்கூடாது, அப்புறம் என்ன பண்ணான்?
யார் கூட சேரக்கூடாது.
யார் கூட சேரக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீ பரிசுத்தமா இருக்கணும் இதெல்லாம் பண்ண அப்படின்னா என்ன பண்ண முடியாது? கஷ்டப்படுவ. யார்கிட்ட பேசாம இருக்க முடியுமா? முடியாது. நீ பார்க்காம இருக்க முடியுமா? முடியாது. கேட்காம இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் பரிசுத்தமா இருக்க ஒரு சுலபமான ஒரு வழி இருக்கிறது. நீ பார்க்கின்ற நேரத்திலையும் கேட்கின்ற நேரத்திலையும் பேசுகின்ற நேரத்திலையும் வேதத்தையும் ஜபத்தையும் நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தனா என்ன ஆயிடுவ? அப்போ கெட்டவைகள் உனக்குள்ள போவாது. அப்ப நீ என்ன ஆயிடுற? பரிசுத்தமாயிடுற. அப்போ நீ செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, தேவனுடைய வேதத்திலையும் ஜபத்திலையும் என்ன பண்ணும்? தரித்திருக்கணும். இப்போ வேதாகமத்துல கர்த்தருடைய வேதத்திலே தியானமா இருக்கிற மனுஷன், இப்ப சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல அவருடைய வார்த்தையை படி நடக்கிற மனுஷன் பாக்கியம். இப்ப நல்லா கவனிச்சுங்க, எனக்கு படிக்கலைங்க, எனக்கு படிக்க தெரியாது, நான் என்ன பண்ணேன்? அவர் வார்த்தையை கேட்கற, நீ அதன் பிறகு நடந்தாலே போதும், அவரை குறித்த எண்ணத்தோடு இருந்தா போதும், நீ என்ன ஆயிடுற? பரிசுத்தமான ஆயிடுற. இது ரகசியம், அவ்வளவுதான். ஆனா மாறா என்ன செய்யறான் தெரியுமா? பாவம் செய்யக்கூடாதுன்ட்டார் ஊழியக்காரர். ஜெபம் பண்ண, அது ஜெபம் பண்ணுறது இல்லை, பாவம் செய்யக்கூடாது, இது பாவம், இது பாவம். பாவங்களை உற்று நோக்க நீ பார்க்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் பரிசுத்தத்தை இழந்து விடுகிறாய். புரியுதா? நீ பார்க்கிற இடத்துல இது பாவமா, இது பரிசுத்தமா இல்லையா? நீ எப்போ பாவத்தை பரிசுத்தத்தை நீ வெளியே தேட ஆரம்பிக்கிறியோ அப்பொழுதே வேத வசனிப்போ ஜபமும் உன்னை விட்டு தூரமா போயிடும். இப்போ ஒரு கிறிஸ்தவனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும் வாழ்நாள்ல அப்படின்னா, வேத வாசிப்பிலையும் ஜபத்திலையும் என்ன பண்ணணும்? தரித்து. வேத வாசிப்பு எதுனா தேவனோட நீ பேசுகிற ஜபம், தேவனிடத்துல நீ விண்ணப்பங்களை சமர்ப்பித்துக் கொண்டே இருக்கிற. ஸோ அப்போ இதுல நீ தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தனா அது பாவமாகப்பட்டது என்ன பண்ணாது? உனக்குள்ள போகாது. பரிசுத்தம் ஆகப்பட்டது என்ன பண்ணும்? டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஈஸியா இருக்கும். பரிசுத்தமா வாழறது ரொம்ப ஈஸிங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறது தெரியுங்களா? கிறிஸ்துவ வாழ்க்கையில இப்ப சொன்ன மாதிரி நீங்கள் பரிசுத்தத்தின் மீது மூச்சு விடுவதின் மீது கவனம் செலுத்துவது போல என்ன பண்ணிடுறோம்? பரிசுத்தத்தின் மீது கவனம் செலுத்துறதுனால அது எனக்கு என்ன பண்ணுது? ரொம்ப கடினமா இருக்கிறது. மூச்சு விட கவனம் செலுத்தும் போது எப்படி மூச்சு விடுதல் கடினமாக இருக்கிறதோ அதுபோல பரிசுத்தத்தின் மீது கவனம் செலுத்தும் பொழுது அந்த பரிசுத்தம் எனக்கு என்ன பண்ணுது? கடினமாக இருக்கிறது. பரிசுத்தமாக வாழறது ரொம்ப சுலபம். அது உன்னை அறியாமல் நடக்க வேண்டியது. என்ன பண்ற நீ? அதை முயற்சி பண்ணி உள்ள அனுப்பும் போது உன்னால பண்ண முடியாது. நீ உன்னுடைய மூச்சை ரொம்ப இழுத்து போற, ஒரு அளவுக்கு மேல உன்னால மூச்சு வலிக்கவே முடியாது. ஆனா இவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமா நீ என்ன பண்ற? ஈஸியா என்ன பண்ற? மூச்சு விடுற, மூச்சு இழுக்கிற, மூச்சு விடுற. சுலபமா இருந்தது. ஒரு நிமிஷம் மூச்சு விடுவது மீது கவனம் செலுத்தும் போது என்ன பண்ண முடியல? என்னால மூச்சை வலிக்கவோ விடவோ முடியல, கஷ்டமா இருக்கு. இதுதான் கிறிஸ்துவ ஜீவிதம்.
நீ செய்ய வேண்டியதை விட்டு விட்டு செய்யக்கூடாதவைகளை செய்கிறதினாலே என்ன ஆயிடுது? கிறிஸ்துவ வாழ்க்கையில கடினமாய் மாறி போய்விடுகிறது. இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு தெரியல. எதன் மீது நீ கவனம் செலுத்தணும் எதன் மீது கவனம் செலுத்தக்கூடாதுன்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணிடுறாங்க? பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ உன்னுடைய கவனம் உன்னுடைய கிறிஸ்துவ ஜீவியத்தில் எதில் இருக்கிறது நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நாம அநேக நேரங்களிலே இவ்விதமான கவனம் உள்ளவர்களாய் தான் இருக்கிறோம். வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
15 எத்தனை பிரதர்?
10:15.
அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரம் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது தேவன் 10:15.
அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரம் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
14வது வசனம்.
அதற்கு பேதுரு,
அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலமும் புசிப்பதில்லை.
அப்படி அல்ல ஆண்டவரே. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. பேதுரு யாருங்க? மீன் பிடிக்கின்ற சாதாரண ஒரு மனுஷன். ஆனா அவன் சிறு வயது முதற்கொண்டு எதை கடைபிடிச்சு வருகிறான்? எதை கடைபிடிச்சு வரான்? கர்த்தர் சொன்ன வார்த்தை. அவன் என்ன பண்றான்? அவன் சொல்றான் பாருங்க, அப்படி அல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் என்ன பண்ணல, ஒரு காலம் புசித்ததல்ல, நான் அதை ஒரு காலம் என்ன பண்றதில்ல, ஏத்துக்கிறதே கிடையாது அப்படின்ட்டு யார்கிட்ட சொல்றான்?
ஒரு காலம் புசித்தது.
தேவனிடத்துல சொல்றான். தேவனிடத்துல சொல்றான். தேவன் சொல்றாரு அதை அடித்து புசின்னு. அப்ப அவர் என்ன சொல்றான்? நான் ஒரு காலம் சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணதில்லை, சாப்பிட்டதே இல்லை. தீட்டானவைகளை நான் என்ன பண்ணதில்லை. நான் மீன் பிடிக்கிறவன் தான், ஆனா நான் என்ன பண்ணல, மீன் பிடிக்கும் பொழுது மீன்ல நிறைய என்ன ஆயிடும், செத்து போயிடும் இல்லையா? இன்னொரு மீன் இன்னொன்று கடிச்சு என்ன பண்ணும், அதுவும் செத்து போயிடும். அவன் என்ன பண்ணலையா, அதை கூட சாப்பிடல. அவன் வலையில தான் வந்திருக்குங்க. ஆனா அவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? நான் உண்டது கிடையாது, அவைகள் தீட்டு என்று நான் என்ன பண்றத தூக்கி போட்டுடுவேன், அவ்வளவு பரிசுத்தத்தோடு நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நல்லா கவனிச்சுக்கணுங்க.
நீ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும்பொழுது நீ பரிசுத்தவானாயிடுவ. அவன் பரிசுத்தவானா வாழணுன்றதுக்காக என்ன பண்ணல, அந்த தீட்டானவைகளை சாப்பிடாம இல்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லிடுச்சு, அதை நான் செய்யறேன். செய்யறதுனால அவன் என்ன ஆயிட்டான்? பரிசுத்தவானா ஆயிட்டான். இப்ப நீ கர்த்தருடைய வார்த்தை சொல்லிடுச்சு, அதன்படி செஞ்சாலே நீ என்ன ஆயிடுவ? பரிசுத்தவான் ஆயிடுவ. மாறா என்ன பண்றது தெரியுமா? இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாதவைகள் மீது கவனம் செலுத்துறதுனால ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையை நீ விட்டுடுற. சில நேரங்கள் என்ன ஆயிடும் தெரியுங்களா? உங்களுடைய அந்த செய்கை உங்களுக்கு சலிப்பு உண்டாகிடும். போ, என்ன செய்யறது, நானும் தான் இவ்வளோ நாளாக இருக்கிறேன் உத்தமமா இல்லையா, அதனால என்ன பண்ண முடியல, என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் இல்லை. காரணம், நீ ஏதோ மீது ஒன்றுல ஃபோக்கஸ் பண்ணிட்ட. உன் வாழ்க்கையில மாற்றம் வரணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும் தெரியுங்களா? மாற்றத்துக்குரியவைகளை கண்ணோக்காமல் மாற்றத்துக்கான காரியங்களை நீ செய்யணும். உதாரணத்துக்கு பரிசுத்தமா இருக்கணுங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? வேதம் வாசிக்கணும், தினமும் வேதம் வாசிக்கணும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணணும். இப்போ நீ ஜெபம் பண்ணி வேதம் வாசிக்கிட்டே இருக்கிற அப்படின்னா தீய வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துட்டு இருக்குமா? ஏன்னா அந்த நேரத்தில் நீ என்ன பண்ற? ஜெபம் பண்ற, பரிசுத்தமா இருக்கிற இல்ல, ஜெபம் பண்ற. ஜெபம் பண்ணிக்கும் போது என்ன பண்ண முடியாது? உன் வாயில கெட்ட வார்த்தை வராது, கெட்ட சிந்தனை வராது. அப்போ வேதம் வாசிக்கிட்டே இருக்கிற, அப்போ வேற எங்கன்னா போகணும்னு உனக்கு தோணுமா? வேற எங்கேயாச்சும் போகணும்னு உனக்கு தோணுமா? வேற எந்த ஒரு இடத்துக்காச்சும் போகணும்னு தோணுமா? அப்போ அங்க என்ன குறையாயிடுச்சு? இதான் விஷயம். அப்போ உன்னுடைய கவனம் வேத வாசிப்பிலேயும் ஜெபத்துல இல்லாம போனதுனால என்ன ஆயிடுச்சு? என்னுடைய வழிகள் தாறுமாறா போயிடுச்சு. நான் பரிசுத்தம் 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 பரிசுத்தம்னு எல்லாத்தையும் பரிசுத்தமாவே பார்க்கணும்னு நினைச்சதுனால நான் என்ன பண்ணிட்டேன்? சலிக்கப்படுறேன். எல்லாத்துலேயும் சலிப்பு வந்துச்சு எனக்கு. போ, நானும் தான் இத்தனை வருஷமா கடவுளை கும்பிட்றேன், நானும் தான் எல்லாத்துலையும் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த உபத்திரவம்? நான் இருக்கணும் இருக்கணும்னு நினைச்சு இருக்கிறவைகளிலே நான் கவனம் செலுத்துறதுனால என்னுடைய பரிசுத்தம் போயிடுச்சு. இப்போ நான் செய்ய வேண்டியதை விட்டு விட்டு செய்யக்கூடாதவைகளை செய்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவுதான் ரகசியமே. கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இவைகளை நாம் கண்ணோக்கி பார்த்து நாம் சரி செய்தவர்களாய், ஆண்டவரே இனிவரும் நாட்களிலே நான் பரிசுத்தமாய் இருக்க நான் என்ன செய்வேன்? வேதத்தை சரியா வாசிச்சு சரியா என்ன பண்ணுவேன்? அவற்றை ஜெபத்திலே தியானிப்பேன். அதான் சொன்னாரு சங்கீதக்காரன். என்ன சொல்றாரு? 1:1 அதிகாரத்துல என்ன சொல்றாரு? நம்முடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 1:1.
1ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்,
இப்ப நீ வேதம் இரவு பகலும் வாசிக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நீ என்ன பண்ண மாட்ட? முதல்ல துன்மார்க்கருடைய ஆலோசனையில கேட்கவே மாட்டேன். வாசிங்க,
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்,
நல்லா கவனிச்சுங்க. அடுத்தது என்ன பண்ண மாட்டே தெரியுமா? பாவம் செய்கிறவருடைய வழியில நீ என்ன பண்ண மாட்ட? நிற்க மாட்டே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீ வெளியே போயிட்டு வர அல்லது வேற ஒரு வேலைக்கு செஞ்சுட்டு வர, நேராக வந்து ஆண்டவர் என்னை அழைச்சிருக்கிறாரு, எனக்கு ஊழியம் கொடுத்துருக்கிறாரு, நான் கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே தனிப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன், வேதம் வாசிக்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னா மற்ற ஆலோசனைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனை நீ கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ வெளியே போன தானே கேட்க முடியும். அப்போ நீ போக மாட்ட. அப்போ என்ன குறைஞ்சு போச்சாங்க? வேதம் வாசிக்கல. வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்தில் நீ வெளியே போய் சுத்தந்தனால என்ன ஆயிடுச்சாங்க? துன்மார்க்கன் உனக்கு ஆலோசனை கொடுக்கிறான். என்ன சொல்றான்? அங்க போவாத, அதை செய்யாத, இங்க போ, இதை செய் அப்படின்றான். அப்போ அந்த இடத்துல நீ என்ன செஞ்சிருக்கணும்? வேதம் வாசிச்சிருந்துருக்கணும் நீ வீட்டுல. மாறா நீ என்ன பண்ணிட்ட? வெளியே சுத்தின. வெளியே சுத்தினதுனால அவன் என்ன பண்ணிட்டான்? உனக்கு ஆலோசனை கொடுத்து விட்டான். வாசிங்க அடுத்தது.
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில்
பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல. இப்ப இந்த இடத்துல நீ என்ன செஞ்சிருந்திருக்கணும்? இந்த நேரத்துல நீ வேதம் வாசிச்சிருந்திருக்கணும். வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்துல நீ வேதம் வாசிக்காம நீ என்ன பண்ணிட்டு தெரியுமா? பரிகாசக்காரர் கேலியும் கிண்டலும் கூத்தும் ஆட்டமும் ஆடிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க மத்தியில போய் உட்கார்ந்து இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? அவனை பார்த்து அதுதான் செய்வான். நீ விழுந்து போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்துல வேதம் வாசிக்காம, ஜெபம் பண்ண வேண்டிய நேரத்துல ஜெபம் பண்ணாம, இப்படியாப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே நீ உலாவி கொண்டிருந்ததினாலே என்ன ஆயிட்ட? விழுந்து போயிடுற. கிறிஸ்துவ விழுறதுக்கு காரணமே தான். நீ ஞானஸ்தானம் பெற்றுட்ட, நீ கர்த்தருடைய பிள்ளையாயிட்ட, நீ என்ன பண்ண? வேலைக்கு போனியா அல்லது பொது இடங்களுக்கு கடைக்கு போனியா? நேரம் வந்தவன் என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணிக்கணும், வேதம் வாசிக்கணும். உனக்குள்ள ஒரு வட்டம் இருக்குது. என்னது? என்ன வட்டம் இருக்குது? அழைப்பு, பரிசுத்த ஜீவியம், ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும், என் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்தணும். இது உனக்கான வட்டம். இந்த வட்டத்துக்குள்ள என்ன பண்ணிடுற தெரியுமா? வெளியே போயிடுற. வெளியே போனதுனால என்ன ஆயிடுச்சு உனக்கு? உன் பரிசுத்தம் போயிடுச்சு. நீ வேதம் வாசிச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டிய நேரத்தில் நீ சாப்பிடலன்னா என்ன ஆயிடுவ? இதான் விஷயமே. இது வந்து எப்படின்னா, நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் பலமா இருப்ப. நீ கொஞ்ச நேரம் சாப்பிடலன்னா என்ன ஆயிடும்? பலவீனமாயிடும். இப்படிதான் ரகசியமே. நீ கிறிஸ்துவ ஜீவியத்துல பரிசுத்தமா இருக்கணும்னா நீ என்ன பண்ணிக்கிட்டே இரு? வேதத்தை அனுதினமும் இரவும் பகலும், எப்படி சொல்றாரு? நைட்டும் சரி டெய்லியும் சரி, அதை தியானித்து கொண்டே இருக்கிற மனுஷன் எப்படியாப்பட்டவன்? பாக்கியவான். இப்ப நீ என்ன செய்யணும்? இரவும் பகலும் தியானிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா என்ன பண்ணிடுறோம் தெரியுங்களா? வேதத்தை தியானிக்க ஒரு நேரம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் வேலைக்கு போனேங்க, அரை மணி நேரம் தியானிக்கிறேன். வேலைக்கு போயிட்டு வந்த டயர்டாகுதுங்க, அதனால இப்போ முடியாது. அப்போ இங்க இரவும் பகலும் என்ன பண்றது? தியானிக்கிறது இல்லாம போயிடுச்சு. அப்ப பரிசுத்தம் இல்லாம போயிடுச்சு. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை என்ன பண்ண முடியாது? தரிசிக்க முடியாது. கர்த்தரை நீ தரிசிக்காததினாலே உலக பாவத்துல நீ என்ன பண்ணிடுற? விழுந்து போயிடுற. துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கிற. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பரிசுத்தவான் அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறான், கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யறான், கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னா நீ அவனுடைய ஆலோசனையை கேட்கலாம், தாராளமாக கேளு. உன் வீட்டு அருகாமையில் அப்படியாப்பட்ட ஒரு ஜீவன் உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறானா, உன் தாய் இருக்கிறாளா, தகப்பன் இருக்கிறானா, தாராளமாக கேளு, தாராளமாக கேளு. அவங்க ஆண்டவருக்குள்ள எப்பவுமே ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்களா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் செய்யறாங்களா? தாராளமா உன் தாய் தகப்பன் பேச்சை கேளு. ஆனா கர்த்தருக்கு விரோதமா பாவத்தை செஞ்சுட்டு, கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் செஞ்சுட்டு, கர்த்தருக்கு விரோதமாக எல்லா வித காரியத்தை செய்துட்டு அவன் தாயா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் உனக்கு ஆலோசனை கொடுத்தா என்ன பண்ணாத? ஏன்னா அவன் துன்மார்க்கன் ஆயிட்டான். இவன் என்ன செய்யக்கூடாது? வேதத்தின் பிரகாரம் துன்மார்க்கனுடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது. கேட்ட அப்படின்னா நீ என்ன ஆயிடுவ? துன்மார்க்கன் ஆயிடுவ. இதுதான் சத்தியம். இன்றைக்கு கிறிஸ்துவ பிள்ளைகள் விழுந்து போனதுக்கான காரணமே இதுதான். நான் செய்ய வேண்டிய நேரத்துல செய்யாம என்ன செய்யணும்? வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்துல வேதம் வாசிக்காம, ஜெபம் பண்ண வேண்டிய நேரத்துல ஜெபம் பண்ணாம வெளியே சுத்தத்திலேயே இருந்துட்டேன் நான். நல்லா கவனிச்சுக்க. அப்படி இருந்ததுனால நீ இழந்தவைகள் அநேகம், இழந்தவைகள் அநேகம். எதை பெற்றுக்கொண்டாயோ அதை இழந்து போனாய். எந்த பரிசுத்தத்தை பெற்றாயோ அதை இழந்து போயிட்டேன். இப்போ வந்து நான் இப்போ பரிசுத்தம் போயிடுச்சு, ஆண்டவர் போயிட்டார், எனக்கு கஷ்டம் அப்படின்னு என்ன ஆயிடும்? அது வீணா போகும். அதனால என்ன செய், இந்த நேரத்தில் ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற தருணத்தை பயன்படுத்தி கொண்டு கர்த்தர்.